சக போட்டியாளர்கள் மிரள வைத்த சுயேட்சை வேட்பாளர் இரண்டாயிரம் பேர் ஆதரவாளர்களுடன் பேரணியாக வந்து வேட்புமனு செய்த சுயேட்சை. krishnagiri மாவட்டம் சூளகிரி அடுத்த கோனேரிப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் சக்காரலப்பா வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட சூளகிரி வட்டாட்சியர் அலுவலகத்தில் சுயேட்சையாக வேட்புமனு தாக்கல் செய்தார். முன்னதாக பைபாஸ் முதல் சக்கார்லப்பா இரண்டாயிரத்துக்கும் அதிகமான ஆதரவாளர்களுடன் மேளதாளம் இசைத்து பேரணியாக ரவுண்டானா பிடிஓ அலுவலகம் உள்ளிட்ட சாலை வழியாக வந்தார். வேட்புமனுவிற்கு பிறகு பேட்டியளித்த சக்கார்லப்பா, வேப்பனஹள்ளி தொகுதியில் திமுக சிட்டிங் எம்எல்ஏ, அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் இருவரின் மீது மக்கள் அதிருப்தியில் உள்ளனர். பொதுமக்கள் கேட்டுக்கொண்டதில் பேரிலேயே வேட்புமனு செய்ததாகவும், பொதுமக்கள் வாய்ப்பு வழங்கினால் கெலவரப்பள்ளி அணை நீரை அனைத்து விலங்கு விளைநிலங்களுக்கு கொண்டு வரவும், உள்ளூர் இளைஞர்களுக்கு தொழிற்சாலையில் வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி தருவேன். புளோரிட் கலந்த குடிநீர் பொதுமக்கள் உபயோகிப்பதால் கிராமந்தோறும் ஆர்வ மையங்களை அமைப்பேன் என வாக்குறுதி அளித்தார். முன்னதாக சூளகிரி சந்திப்பு சாலையிலிருந்து இரண்டாயிரம் கணக்கான ஆதரவாளர்களுடன் ஊர்வலமாக வந்து வேட்புமனு தாக்கல் செய்தார். சுயேட்சை வேட்பாளர் இரண்டாயிரத்து ஆதரவாளர்களுடன் பேரணியாக வந்து வேட்புமனு தாக்கல் செய்தது சக போட்டியாளர்களை வியப்படை செய்துள்ளது என்று சொன்னால் அது மிகையாகாது.
வேப்பனப்பள்ளி வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதியில் நான் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடப் போகிறேன். இதனால் நம்ம நாற்பத்தஞ்சு வருஷமாக முன்னாள் அமைச்சர்கள் இருந்தார், எம்எல்ஏக்கள் இருந்தார். அவங்க எதுவுமே நம்மளுக்கு ஒத்துழைப்பு இல்லாதனால மக்கள், நம்ம தொகுதி மக்கள் எல்லாம் அவங்க அவங்க மேலே அண்ணன் அவங்க ரெண்டு பேர் மேலேயே ஒரு அதிர்ச்சியாக இருக்கிறாங்க. அதனால் நம்ம சுயேட்சை வேட்பாளராக மக்கள் ஆதரவோட, மக்கள் மிக மிகவும் நம்மளை ஆதரவோட நம்மளை கேட்டுக்கொண்டார். அதனால் நான் சுயேட்சை வேட்பாளராக விருப்ப தாக்கல் செய்தேன். அதனால் இப்போ நம்ம தொகுதிக்காக நாம் ஆவலப்பள்ளி டேம், கெலவரப்பள்ளி டேம் இருக்குது, அங்கிலிருந்து நம்ம ஊர் மேலே வரும். அதனால் அந்த தண்ணி எடுத்துகிட்டு வந்து எல்லா வில்லேஜுங்களுக்கும் கொடுப்பேன். அது இல்லாமல் ஊரில் எல்லா ஊர் மக்களுக்கும், எல்லா கிராமத்துக்கும், எல்லா வில்லேஜுக்கும் படித்து பசங்க இருக்கிறாங்க. அவங்கள எல்லாருக்கும் ஒரு இந்த இப்போ அரசு வேலை இல்லை, அரசு வேலையோட நம்ம ப்ரைவேட் வேலை இருக்குது, கம்பெனிஸ் இருக்குது, இண்டஸ்ட்ரியலில் எந்த இண்டஸ்ட்ரியலானாலும் நம்ம படித்த பசங்களுக்கு நம்ம வேலை த போட்டு தருவேன். அதனால் இப்போ வரைக்கும் நான் மூணாயிரம் பேரை நான் சேர்த்திருக்கிறேன். அதனால் இது வரைக்குமே அவங்க ரெண்டு பேரும் எதுவுமே செய்யவில்லை. அதனால் இப்போ வில்லேஜ் வில்லேஜில் குடிக்க தண்ணி வந்து நம்ம ஏரியாவில் எல்லாருக்குமே கெட்டு போயிருக்கு தண்ணி. இந்த கிரவுண்ட் வாட்டர் வந்து எல்லாம் கொஞ்சம் ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. அதனால் நம்ம ஒவ்வொரு வில்லேஜ்லேயும் ஆர்ஓ வாட்டர் போட்டு குடிக்க தண்ணி ஏற்பாடு பண்ணி தரோம். இதோட நன்றி நம்ம தோழர்களுக்கும், நம்ம பிரஸ்காரங்களுக்கும், நம்ம காவல்துறைக்கு எல்லாருக்குமே நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.